வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இசைவாணியை ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலை? ஹிந்து மதத்துடைய ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்தக்கூடிய வகையில் அவங்களுடைய பாடல் வரிகள் வந்து இருக்கு. ஏன் அவங்க மேலே புகார் நிறைய பேர் கொடுத்துட்டாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு ஏன் இன்னும் கைது செய்யப்படலை அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இன்னொரு ஒரு பஞ்சாயத்து என்னன்னா, இசைவாணிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் அப்படிங்கிறவங்க, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பின்புலம் ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, தென் சென்னை மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரீல்ஸ் போட்டியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்னப்பா ரீல்ஸ் போட்டி அப்படின்னா, இசைவாணி அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக அவங்க பாடின I am sorry Ayyappa அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாடலை ரீல்ஸாக செஞ்சு 30 வினாடியிலிருந்து 1 நிமிடம் இருக்கக்கூடிய வகையில் ரீல்ஸாக செஞ்சு வெளியிடுங்க. சிறப்பாக அந்த பாடலை யார் வந்து பாடுறீங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு, முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தென் சென்னை மாவட்டம் இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு பாஜக கடும் கண்டனத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. கவர்மெண்ட் இந்த பாடலை பாடின இசைவாணி மீது ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா, அவங்களை இந்நேரம் கைது செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, இது மாதிரி ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் அப்படிங்கிற அவங்க இது மாதிரியான ஒரு போட்டி அறிவிச்சிருக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்கிறதுனால தான் இது மாதிரி நிறைய பேர் வந்து முன் வராங்க. உடனடியாக திமுக கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும். கஸ்தூரியை கைது பண்றதுக்கு தனிப்படைகள் அமைத்து அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சுல, ஏன் இப்போ வரைக்கும் இசைவாணி மீது ஆக்ஷன் எடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் முன்வைக்கப்படுது. திரைப்பட நடிகர் MS Bhaskar இருக்கார் பார்த்தீங்களா, தமிழ் திரையுலகத்திலிருந்து இசைவாணியுடைய பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்த ஒரே நடிகர் அவர் தான். தமிழ் திரையுலகத்தில் சபரிமலைக்கு மாலை போட்டு கோவிலுக்கு போகக்கூடிய பல பிரபலங்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு மூச்சை கூட இன்னும் விடலை, ஒரு கண்டனம் கூட வந்து தெரிவிக்கல. MS Bhaskar மட்டும்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாட்டை பாடுறவங்க பாடினவங்களாம் சபரிமலைக்கு பக்கத்திலே போய் இந்த பாடலை வந்து பாடுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் பூஜை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். மற்ற மொழிகள்லையும் இந்த பாடலை வந்து நீங்க பாடுனீங்க அப்படின்னா மற்ற மொழி பக்தர்களும் நல்லா பூஜை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு MS Bhaskar. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 3, நேற்றே ஒரு புள்ளி விவரத்தை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இது மாதிரி இண்டி கூட்டணி பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரை கோஷம் போட்டு முடக்கிறதுனால எவ்வளவு பணம் வந்து மக்கள் வரி பணம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு news 18 ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு நிமிஷத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் வந்து ஸ்பெண்ட் பண்றோம், மக்களுடைய வரி பணம் ஸ்பெண்ட் பண்றோம் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரை வந்து நடத்துறதுக்கு. இந்த 3 நாட்கள் பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் முடக்கப்பட்டதுனால 31 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட மக்களுடைய வரி பணம் வீணாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தோம். இப்போ இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய டிஎம்சி இருக்காங்க பார்த்தீங்களா, டிஎம்சி கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எதுக்காக வந்து பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரை வந்து எதுக்காக தேவையில்லாம இந்த ஒரு இஷ்யூவை வச்சு முடக்கணும், அதானி விவகாரம் இருக்குல்ல அதை வச்சு மட்டும் எதுக்காக முடக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டிஎம்சி சொன்னாங்க. இப்போ டிஎம்சியோட இடதுசாரிகளும் சேர்ந்து பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கு வந்து இடையூறு ஏற்படுத்தக்கூடாது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க காங்கிரஸை பார்த்து. இது காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆல்ரெடியே நம்ம சொல்லியிருந்தோம், டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுடைய அதிபராக பதவியேற்க போறாரு. அவர் FBI சீஃபாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ண போறாரு அப்படின்னா காஸ் பட்டேல் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தர், குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவர் வந்து ஒரு ஹார்ட் கோர் ஹிந்து காஸ் பட்டேல். அவரை வந்து FBI உடைய சீஃபாக அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம ஆல்ரெடியே வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அது ஆக்சுவலாக நடந்திருக்கு. அஃபிஷியலாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. காஸ் பட்டேல் தான் FBI உடைய அடுத்த இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இது டெஃபினட்டாக இந்தியாவுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். ஏன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், ஹார்ட்கோர் ஹிந்து, அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய காலிஸ்தான் ஆதரவாளர்கள் மீது டெஃபினட்டாக காஸ் பட்டேல் வந்து ஆக்ஷன் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உருவாயிருக்கு. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆதவ் அர்ஜுனா இருக்கார் பார்த்தீங்களா, விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து அவருடைய தொகுப்புல வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து வெளியிடப்பட இருக்கு. விகடனு, ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா என்ன பிளான் பண்ணியிருந்தாருன்னா, திருமாவளவன் அவர்களையும் விஜயையும் ஒரே மேடையில வந்து அமர வைத்து திருமாவளவன் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட விஜய் வாங்கிக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு திமுக சைடிலிருந்து பெரிய ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா விஜய் திமுகவை தான் எதிர்த்து அரசியலுக்கு வந்து வந்திருக்காரு, திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதன் பிறகு திமுகவுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விசிகா தலைவர் விஜயோட மேடையை வந்து பகிர்ந்துக்கிட்டா அது நம்ம கூட்டணிக்கு வந்து கெட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு கிட்ட இருந்து சில அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும், அந்த அழுத்தத்துக்கு பிறகு திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க போறது இல்லை அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அந்த டிசிஷனை எடுத்ததாகவும் அப்டேட்டை வந்து நம்ம பார்த்திருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க போறது இல்லையா, விஜய் மட்டும்தான் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கு. அந்த புத்தகத்தை தொகுத்ததுல ஒருத்தர் யாரு அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா, விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.